ஒரு வயதான நபர் Pakistan நாடாளுமன்றத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். ஐயா, என்னைய எப்படியாவது காப்பாத்திருங்க, எங்களை மட்டுமல்ல எங்களுடைய நாட்டை சேர்ந்த எல்லாரையும் காப்பாத்திருங்கன்னு India கிட்ட கெஞ்சுறது அல்ல, அல்லா கிட்ட கெஞ்சுற மாதிரியான காட்சிகள் அரங்கேறுது. அந்த காட்சிகளை பார்க்கும்போதே கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இது ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அங்கே புரியலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சரி, போதும் போதுங்கிற அளவுக்கு அடிச்சிட்டோம். இன்னும் சீனா இதில் எப்படி சின்னாபின்னமாக செதஞ்சு போயிருக்கு. அமெரிக்காவினுடைய ஒரு ஆயுதம் Pakistan கிட்ட மாட்டிருந்துச்சு, அதுவும் இன்னைக்கு தும்சம் பண்ணியிருக்கு India. இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பார்த்து உலகமே மிரண்டு போய் நிற்கிது. கராச்சி துண்டு துண்டா செதறி போய் நிற்கிது. INS Vikrant நடத்தி இருக்கக்கூடிய அட்டகாசமான தாக்குதல் Pakistan ஐ இரண்டாக உடைப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய தொடங்கிருச்சு. டீட்டெயில்டாக பேசிடலாம். இது PRASATH SIGNATURE வழங்கும் defence news.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, 'cause I think I'm going all in. Get me a shrink who can
$5.4 billion அளவிற்கு செலவு பண்ணி நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கணும். அதனுடைய பேர் தான் இந்த S-400 அப்படிங்கிறது. இது சிறப்பாக செயல்பட்டது. இன்னைக்கு India பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ரஷ்யா கொடுத்துருக்கக்கூடிய அந்த S-400 தான் காரணம். இன்னொன்று, நம்முடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஒரு சிறப்பாக செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. நம்முடைய Jammu Kashmir ஏரியாவுக்குள்ள மேலும் பதுங்கி இருந்த 7 தீவிரவாதிகள் இன்னைக்கு சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்காங்க நம்முடைய இந்திய இராணுவத்தால். இந்திய இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட் ஒன்று வைக்கணும். சிறப்பாக செயல்பட்டு Jammu Kashmir இல் இருக்கக்கூடிய மக்களை பூரா காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. போரற்ற ஒரு சூழல் வேணும்னு உமர் அப்துல்லா குரல் கொடுத்தா கூட போரை வந்து செஞ்சுதான் ஆகும் அப்படின்னு India வந்து துடிக்கலை. மாறாக Pakistan அடிக்கிறாங்க, அதை தடுக்கக்கூடிய வேலையை India செய்யுது. அது மட்டும் இல்லை, 1971 நடந்த சம்பவம் மாதிரி ஒரு பெரிய சம்பவத்தை Pakistan உக்குள்ளே செஞ்சு பங்களாதேஷை பிரித்த மாதிரி பலுசிஸ்தான் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தை உருவாக்குறதுக்கான வேலையும் India செய்ய தொடங்கிருச்சு. இதெல்லாம் ஒரு புறம். இதில் அட்டகாசமாக இன்னொரு செய்தி ஒன்று சொல்லட்டா, Pakistan உடைய நாடாளுமன்றத்தில் தாஹிர் இக்பால் அப்படிங்கிற நபர், இவர் யாருன்னா எக்ஸ் மிலிட்ரி மேன், அவர் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். அவர் பதிவு பண்ண பேசிய விஷயங்கள் எல்லாமே கண்ணீர் வர வைக்கக்கூடியது தான். ஏன்னா அவரே கண்ணீர் விட்டு எழுதிட்டார், அல்லாஹ் இவங்க பண்ண பாவத்தை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற அளவுக்கு Pakistan இல் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் செஞ்ச தப்பை சுட்டி காட்டி பேசுகிறாரு.
அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே இந்த செய்தியை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஒரு பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு அப்படின்னா Pakistan உண்மையிலேயே தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல ஊர்ஜினமாகுது. ஸோ அடித்து துவைச்சு தும்சம் பண்ணுறதுக்கு India தயாராகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, Pakistan இல் இருக்கக்கூடிய மக்கள் கராச்சி அந்த இடத்த தான் வந்து இப்போ டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால துறைமுகத்தின் மீது பெரிய அளவிலான ஒரு தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிற அச்சத்தினால துறைமுகத்தை விட்டு மக்கள் எல்லாம் ஓடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லாம் ஓடக்கூடிய தகவல் வெளியாகுது. ஈவன் வந்து நம்முடைய லோக்கல் சேனலில் இங்கிருந்து கிடைக்கக்கூடிய செய்திங்கிறது Pakistan உடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பே பதுங்கு குழிக்குள்ளே தான் போய் மறைஞ்சு கிடக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இம்ரான் கான் சிறையிலிருந்து வெளியில் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஷாக்கான நியூஸ் வந்து ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அது மட்டுமல்ல, அவர் இருக்கக்கூடிய அடியாலா அப்படிங்கிற சிறைக்கு Pakistan உடைய அந்த இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள் நேரடியாகவே போயிருக்காங்க. அங்கிருந்து அவரை எப்படி மீட்டு கொண்டு வருவது அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுறாங்க. Pakistan இல் ஆட்சி மாற்றமே நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அச்சம் நிலவுது. இம்ரான்கான் வந்து நூலிழையில தான் தோற்கடிக்கப்பட்டார். அது மட்டுமல்ல, அவர் ஜெயிக்க போகிறதுக்கு முன்னாடி ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினை போய் சந்திச்சுட்டு வந்தார். அதுக்கு பிறகுதான் எலெக்ஷன் நடந்துச்சு. அமெரிக்காவினுடைய சூழ்ச்சியால தான் ஷெபாஸ் ஷெரீப் வந்து பிரதமரானார். அமெரிக்காவினுடைய சூழ்ச்சியால தான் இம்ரான்கான் Pakistan இல் 5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு பிரதமர் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு வரலாறை இம்ரான்கான் படைச்சிட்டாரு அப்படின்னா Pakistan இல் இவரை மிஞ்சி யாருமே கிடையாதுங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஸோ ரஷ்யாவினுடைய உதவியை தவிர்த்து அமெரிக்கா Pakistan இல் உள்நாட்டு சில சம்பவங்கள் எல்லாம் பண்ணி அந்த இம்ரான்கான் அப்படிங்கிற அற்புதமான கிரிக்கெட் வீரரை தோற்கடிச்சாங்க. இன்னைக்கு அவருடைய மனைவி மீதும் புகார் சொல்லப்பட்டு சிறையில் இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் இம்ரான்கான் வெளியில் வந்தார் அப்படின்னா அவர் Pakistan உக்காக குரல் கொடுப்பார் அப்படிங்கிறது வேற. ஆனால் ஒரு நியாயமான ஆட்சி Pakistan இல் மலருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சோகியார்பூர் நம்ம JammuKashmir பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அது வந்து பஞ்சாபினுடைய எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துல இருந்து சீனாவினுடைய இந்த PL-15E அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரக ஏவுகணை அதை கண்டடிச்சாங்க. அதை என்ன எடுத்ததுக்கு பிறகு பார்த்தா அது என்னடா இது ஒர்க்கே ஆகாமல் கிடக்கு அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பார்க்குறாங்க. செயல்படாத அந்த ஏவுகணையை எடுத்து பார்த்து அதை செக் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு டம்மி பீஸ், அது சீனா மாதிரி. அப்போது நம்முடைய நெட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ட்விட்டரில் இன்றைக்கி அதை அந்த வீடியோவை ஷேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம், இது சீனாக்காரன் Pakistan உக்கு கொடுத்துருக்கான், ஓகே, சீனாக்காரன் கொடுத்த ஹெட்செட்டே நம்மெல்லாம் மலிவு விலைக்கு கிடைக்குதுல்ல, அதுவே 2 நாளைக்கு மேலே தாங்காது. ஆனால் இது புரியாத Pakistan அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி இவ்வளவு நாள் பத்திரப்படுத்தி வச்சு போர் சமயத்தில் வந்து நம்ம வடிவேலு 23ஆம் புலிகேசி படத்தில் வந்து போருக்கு போகும்போது ஒரு மன்னன் அவஸ்தைப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கான், ஆனால் ஆயுதங்கள்லாம் இப்படி பிடுங்கிட்டு வருதுடா, இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டு பார்க்கும்போது ஒட்டுறதுக்கு நேரம் கூடி வரவில்லைன்னா அப்படின்னு. அப்போது அங்கே அவர்கள் கூடி வந்து விட்டார்களடா, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற கதையாக இந்த பக்கம் கடல் சைடில் வந்து INS விக்ரகாந்தோட 26 கப்பல்கள் போய் நிற்கிது வாசலில், கராச்சியோட வாசலில். வாடா புலிகேசி அப்படிங்கிற கதையை வந்து ஷெபாஸ் ஷெரீப்பை கூப்பிட்றாங்க. அவர் பாவம் பதுங்கு குழிகளில் போய் மறைஞ்சு கிடக்கிறார். உலகின் பல்வேறு நாட்டு தலைவர்கள்ட்டையும் பேசி பார்த்துட்டாங்க, எந்த நாடும் உதவுறதுக்கு தயாராக இல்லை. ஒட்டுமொத்த தீவிரவாதமும் உன்னுடைய நாட்டில் இருந்து தான் பரவுது, அதை தடுக்கிறதுக்கு வக்கற்ற நிலையில் இருக்கக்கூடிய நீ அந்த முசீர் அவருடைய தம்பியை கூட வந்து போட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. ஸோ ஒட்டுமொத்த தீவிரவாத குரூப்பையும் ஒரே நேரத்தில் அடித்து துவம்சம் பண்ணுறதுக்கான வேலையை மோடி தொடங்கிட்டார். 1971க்கு பிறகு வந்து இது வரைக்கும் நம்ம 3 போர் நடத்தியிருக்கோம். இந்த 4வது போர் அப்படிங்கிறது Pakistan அப்படிங்கிற ஒரு நாடு மறுபடியும் பிரிவதற்கான வாய்ப்பை உருவாக்க போது பலுசிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய நாடு உருவாகும். ஸோ Pakistan அப்படிங்கிறது துண்டு துண்டாக செதறுவதற்கான நேரம் அப்படிங்கிறது இந்தியாவால் நெருங்கிருச்சுங்கிறது மட்டும் செய்தியாக கிடைக்கிது. F-16 இந்த ரக விமானங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடியது, அதை Pakistan உக்கு கொடுத்தாங்க. அந்த விமானத்தை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து இராணுவம் வந்து முழுக்க முழுக்க உடச்சி எரிஞ்சிருக்கு பீஸ் பீஸாக. ஸோ F-16 வீழ்த்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அமெரிக்கா ஷாக் ஆகிருக்கு. இன்னும் Pakistan ஆல் என்னென்ன அவமானங்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கோ அப்படின்னு கண்டிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கலங்கியிருப்பாங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய முந்த்ரா அப்படிங்கிற துறைமுகம் வந்து இப்போ மூடப்பட்டிருக்கு. அந்த துறைமுகத்துக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஒரு ஆண்டுக்கு 150 மில்லியன் டாலர் அளவிற்கான வர்த்தகம் வந்து அந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்குது. அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திங்கிறது அந்த துறைமுகம் மூடப்பட்டிருக்கிறதுங்கிறது தான். ஸோ குஜராத்தை நோக்கி வந்து Pakistan வந்து ஒரு வேளை அட்டாக் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. India வை பொறுத்தளவில் வந்து நிறையா தேர்வுகள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, CA தேர்வுகள் உள்ளிட்டவை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்முடைய இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம், வடசென்னையில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையம் இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் மூடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு ராக்கெட் வந்து இங்கே வந்து அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா கூட, லாங் ரேஞ்ச் மிசைலை Pakistan பயன்படுத்தினா கூட அது சென்னை துறைமுகங்கள், சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்பாக்கம் உள்ளிட்ட ஏரியாக்களில் நோக்கி அவங்க Pakistan வந்து விபரீதமாக ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதற்குரிய பாதுகாப்பையும் இந்தியன் கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு சைடில் இருக்கக்கூடிய மக்கள் பார்ப்பாங்கங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய அன்சேஃபான விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். ஸோ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயந்தான். நம்முடைய தமிழ்நாடு சைடில் இருந்து Jammu Kashmir இல் படிக்க போயிருப்பாங்கல்ல, அந்த விவசாய பல்கலைக்கழகம் அங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் NIFTன்னு சொல்லப்படக்கூடிய நிஃப்ட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை மறுபடியும் ரிட்டர்னில் கூட்டு வர்றதுக்கு இப்போது வந்து அவங்களுடைய நெட்வொர்க் எல்லாம் கட் ஆகிடுச்சு அப்படின்னா அதற்காக சிறப்பு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து. 7550331902 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். 8069009900 இந்த நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணலாம். ஃபைனலாக வந்து நீங்கள் மெயில் வழியாக தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னா nrtwp.chairman@gmail.com இந்த நம்பருக்கு மாணவர்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான பெரும் வாய்ப்பை தமிழக மாணவர்களுக்கு தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எது எப்படியாக இருந்தாலும் பஞ்சாப், ராஜஸ்தான் அந்த வடகிழக்கு மாநிலங்களில் தான் பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் இப்போதைக்கு இல்லை. ஸோ அங்கே வந்து அட்டாக் நடந்தது அப்படின்னா பஞ்சாபும் ராஜஸ்தானும் சரி, Pakistan ஓட 532 + 1070 மொத்தமாக ஒரு 1600 கிலோமீட்டரை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இந்த எல்லை பகுதியை தாண்டி வந்து Pakistan இராணுவ வீரர்கள் வராமல் இருக்கிற அளவுக்கு நம்முடைய 51 லட்சம் இராணுவ வீரர்களும் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க, தூங்காமல் கொள்ளாமல். அவங்களுக்காக நம்ம நிச்சயமாக இறை நம்பிக்கை இருக்கிறவங்க ப்ரே பண்ணிக்கோங்க. India வில் இருக்கக்கூடிய ஒத்த இராணுவ வீரர் கூட பலியாயிடக்கூடாது. அவர்களுடைய குடும்பம் வந்து நமக்காக இந்த தியாகத்தை செய்கிறாங்க. அந்த தியாகத்தின் மறு உருவமாக நம்ம அவங்களுக்காக வேள்வி நடத்த வேண்டாம், இறைவனை வேண்டிக்கிட்டா போதும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.